சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவு மருத்துவரை 4 வடமாநில இளைஞர்கள் கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தனது தாய்க்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என்று கூறி ஒரு ஆதங்கத்தில் மருத்துவரை காய்களை நறுக்கும் கத்தியால் வெட்டிய குத்திய நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். 4 பேர் போலீசார் 4 பேரை கத்தியால் குத்திய நிலையில 2 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். 4 பேரை அங்கு இருக்கக்கூடிய நபர்கள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் ஒரு பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவராக பணி செய்து வருபவர் பாலாஜி. இவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து கிண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து அமைச்சர் மற்றும் மா சுப்பிரமணியம் அவர்களிடம், நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களிடம் செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று காலை செய்தியாளர்கள் கேட்டபோது, தற்போதுதான் எனக்கு இந்த விஷயமே தெரியும், வட மாநிலத்தவர்கள் 4 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வந்துள்ளார்கள். அப்பொழுது அவர்களுக்குள் இருந்த நபர்கள் மருத்துவரை கத்தியால் குத்தியுள்ளனர். 2 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இது குறித்து மேலும் வழக்கு பதிவு செய்து போலீசார் மிஞ்சியுள்ள நபர்களை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்று மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மருத்துவரை கத்தியால் தாக்கிய நபர்கள் பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஸ்வரன் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. போலீசார் மேலும் தன்னுடைய விசாரணையை துரிதப்படுத்தி வந்த நிலையில அவருடன் இருந்த உறவினர்கள் இருவரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டுள்ள விக்னேஸ்வரனின் தாயார் புற்றுநோய்க்காக கடந்த ஒரு மாத காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வந்தார் என்றும், அவரது உடல்நிலை தற்போது கவலைக்கிடமாக உள்ள காரணத்தினால் புற்றுநோய் மருத்துவரான பாலாஜி முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என்று எண்ணி இன்று அதிகாலை இந்த புற்று நோய் மருத்துவரை புறநோயாளி போல் பாலாஜி சந்திக்க வந்ததாகவும், விக்னேஸ்வரன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை அதாவது மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டிருக்கும் போது அவர் ஆதங்கத்தில் கோபத்திலும் எடுத்து குத்தியதாகவும் கழுத்து பகுதியில் குத்தியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் என்பது மருத்துவமனை வளாகத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கத்தி குத்தப்பட்ட மருத்துவர் மயங்கி கீழே விழுந்த நிலையில உடனடியாக அங்கிருந்த சக மருத்துவர்கள் மருத்துவரை மீட்டு அங்குள்ள மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார். இன்று காலை மருத்துவர்கள், செவிலியர்கள் என்று ஏராளமானோர் மருத்துவமனையில பணி செய்து கொண்டிருந்த போதும் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம். பொதுவாக இந்த கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் காலை முதலிருந்து பொது மருத்துவமனை என்று சிகிச்சைக்காக வரும் மக்கள் கூடுகை அதிகமாக இருக்கும். காலை வேளையில இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடியது என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் சில மணி நேரங்களாக மருத்துவமனை வளாகத்தினுடைய நுழைவாயில் மூடப்பட்டிருக்கிறது. வெளியிலிருந்த நபர்கள் உள்ளே வரக்கூடாது என்று போலீசார் தடுத்து நிறுத்தி இருக்கின்றனர். இதனால் மருத்துவமனைக்கு வரும் சிகிச்சைக்காக வரும் செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள், அவர்களுடன் வரும் உறவினர்கள் என அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்பது மருத்துவமனை வளாகம் முழுவதுமாக அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக மருத்துவர்களுக்கு இது போல பிரச்சனைகள் ஏற்படும் என்றால் தனி சட்டமே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மருத்துவருடைய பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் சென்னையில் நடந்திருப்பது என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கத்தி குத்துப்பட்ட மருத்துவருக்காக அங்கு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அவர் உடல்நலம் மீண்டு வர வேண்டும் என பிரார்த்தனை செய்து வருகின்றனர். கிண்டி போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். எஞ்சியுள்ள மற்ற நபர்களை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.